இன்றைக்கு சிவகங்கை மாவட்டத்துல விவசாயத்தை வளப்படுத்துவதற்கு திருமதி உமா இளையராஜா மேடத்துல நம்ம நிக்கிறோம். அவங்க வெளியில இருக்கிறதுனால அந்த தோட்டத்தை நம்ம ராமச்சந்திரன் அவர் பார்க்கிறாரு. அவர்கிட்டயே நம்ம சில விஷயங்கள் கேட்போம். வணக்கம். நம்ம பசுமை பூமியின் வீடியோ எல்லாம் பார்த்து ரொம்ப இன்ஸ்பயர் ஆயிட்டீங்க, அப்படிதானே?
ஆமாங்க ஐயா.
இப்ப நம்ம பசுமை பூமி நம்ம தோட்டத்துக்கு வந்திருக்கிறோம். என்னென்ன சந்தேகங்களுக்காக வர சொல்லி?
நமக்கு என்ன சந்தேகம்னா, தூர் வந்து கொஞ்சம் ஒரு சில கன்றுகள் தூர் கணம் இல்லாமல், அது எதனால என்ன பிரச்சனை, அதுக்கும் போக பாலை தள்ளலை, அது ஆமாம் ஒரு சில இதில் வரல, அது
தூர்க்கணும் வந்திருக்கு, ஒரு சிலர்லாம் வரல. அடுத்து வெள்ளைகி, அந்த அஸ்வினி பூச்சி, காண்டாமிருக வண்டு.
அந்த அஸ்வினி இந்த குருத்துல வண்டு காண்டாம இருக்கு, இது எல்லாத்துக்கும் என்ன தீர்வு அப்படின்றது உங்கள்கிட்ட கேட்டு.
இப்ப இந்த தென்னங்கன்று போட்டு 3 வருஷம் ஆச்சு, அப்படிதானே?
ஆமாம் சார்.
இதுல என்னென்ன ஊடு பயிர் இதுவரை பண்ணியிருக்காங்க?
ஊடு பயிர் பெரும்பாலும் பண்ணலை, எதுவும் பண்ணலை.
இது ஊடு பயிர் எதுவுமே பண்ணல. எத்தனை நாளைக்கு ஒருக்கா தண்ணி பாய்க்கிறாங்க?
தண்ணி பாய்ச்சறது ஈரம் இருக்க, மேல் ஈரம் இருக்க வரைக்கும் தண்ணி பாய்ச்சறது சார். மேல் ஈரம் காஞ்சிருச்சு அப்படின்னா சொட்டு நீர் பாசனம் தான்.
சொட்டு நீர் பாசனம் இல்லையா? இதுக்கு என்னென்ன உரங்கள் இதுவரைக்கும் நீங்க கொடுத்திருக்கீங்க?
இது வரைக்கும் குருத்துக்கு மருந்து ஊற்றிருக்கோம் சார். அடி உரம் கொஞ்சம் கொஞ்சம் போட்டிருக்காங்க.
அடி உரம் என்னென்ன கொடுத்திருக்கீங்க?
இந்த இயற்கை உரம் அது இப்போ ஒரு வருஷமாக தான், அதுக்கு முன்னாடி.
அந்த குப்பை சாணி. ஓ, ஒரு வருஷமா தான் கொஞ்சம் குப்பை சாணி கொடுத்தீங்க.
ஆமாம்.
ஏறக்குறைய 2 வருஷமா தென்னங்கன்று வச்சதோட வளர்த்துக்கிட்டு இருக்கோம்.
ம்
ஒன்னும் பெரிய பராமரிப்பு இல்லை, அப்படிதானே?
ஆமாம்
பெரிய பராமரிப்பு இல்லாமையே தென்னை மரம் இந்த அளவுக்கு இருக்கிறதே பெரிய விஷயம் தானே. விவாஸ், நீங்க சொல்லுங்க, எந்த ஒரு பராமரிப்பு இல்லாம தென்னை மரம் இந்த அளவுக்கு வளர்ந்திருக்குன்னு சொன்னா அந்த தென்னங்கன்றுடைய வீரியம், சிரஞ்சீவி ஒன்னுடைய வீரியம், இதுல மாட்டு கருத்து இல்ல. இப்ப நீங்க வட்ட பாத்தி போட்டிருக்கீங்க. மரத்திலிருந்து 3 அடி தள்ளி பசுமை பூமியினுடைய கைட்லைன்ஸ் படி வட்ட பாத்தி, உர கிடங்கு இதெல்லாம் பண்ணிருக்கீங்க.
ஆமாம்,
எப்போதுமே ஈர மண்ணுல நீங்க இத மாதிரி செய்யக்கூடாது. வட்ட பாத்தி எடுக்கும் போது இத பாருங்க, ஈர மண்ணுல எடுத்தா மண்ணு கெட்டி ஆயிரும்.
செய்யக்கூடாது. ம்
இங்க பாருங்க, இறுகிரும்.
இறுகிடுச்சு.
மண்ணு ஓரளவு பொலபொலப்பா இருக்கும் போதுதான் செய்யணும். முதல் இதுல ஒரு தவறு. ரெண்டாவது தவறு, பச்சை மட்டைகளை நீங்க வெட்டக்கூடாது.
ம்
வெட்டக்கூடாது. வெட்டுனா நீங்க சொன்னீங்கல்ல ஏன் தூர் பெருக்கலன்னு. சில மரத்துல தூர் பெருத்திருக்கு, அந்த மரம் தூர் பெருத்திருக்கு, அந்த மரமும் தூர் பெருக்கல, காய்ச்சிருக்கிற மரம்.
ம் ம்
ரெண்டாவது, காண்டாமிருக வண்டு பிரச்சனை அதிகமா இருக்குன்னு சொன்னீங்க, குறும்ப பிடிக்கலன்னு சொன்னீங்க, பாலை ஒழுங்கா எல்லா மரத்திலையும் வரலன்னு சொன்னீங்க.
அதிகமாக.
இதுக்கு நம்ம என்ன செய்யணும்னு சொன்னா, தென்னம்பிள்ளை நடும்போது 3வது மாதத்திலிருந்து வருடத்திற்கு 4 முறை உரம் வைக்கணும். செய்யல.
ம்
அதுதான் இந்த தென்னை மரம் பாலை வராத. ஏன்னா குட்டை இன்று குட்டை சிரஞ்சி ஒன்று கண்டதா நீங்க பாக்குறீங்க. ஏறக்குறைய ஒரு 280 தென்னை மரம் சிரஞ்சி ஒண்ணு 2.5 வருஷத்திலே காய்ப்பு வரும்னு நம்ம சொல்லுவோம். ஆனா இங்க ஒரு சில மரங்கள் தான் அங்க பாருங்க காய்ப்புக்கு நல்லா வந்திருக்கு. அதுவும் பத்தாது.
மீதி ஒரு சில மரங்கள்ல 1-2 காய்கள் இருக்கு. மண்ணு பார்த்தேன்னு சொன்னா செம்மண் பூமி, முறையா பராமரிக்கல, அது எந்த ரகமா இருந்தாலும் அது ப்ராப்பரா காய்க்காது. ஆனா வீரியம் இருக்கும். கிங் கோபுராவை பார்த்தா அப்படி கிங்கா இருக்கும். அதுதான் சிரஞ்சீவி ஒண்ணு வந்து கிங் கோபுரா. தென்னங்கன்றுகள்லயே வீரியமான கண்டு பார்த்தேன்னு சிரஞ்சீவி ஒண்ணு. போதிய பராமரிப்பு இல்லாம தென்னை மரம் இப்படி வளர்ந்திருக்குன்னு சொன்னா நிச்சயமாக அதுல வீரியம் இருக்கு. நம்ம இப்ப செய்ய வேண்டியது பராமரிப்பு முறைகள். இன்னும் இது ஒரு வருஷத்துல கொலை கொலையா காய்க்கும். இதுல உழுக கூடாது. இது வீடு, வீடு கட்டிட்டு புல்டோசர் போட்டு இடிக்க கூடாது. அருமையா பண்றாரு ராமச்சந்திரன். இங்க பாருங்க வீவா, சிரஞ்சி ஒண்ணு எத்தனை காய் இருக்கு? 2, 4, 6. இதுல 30 காய் இருக்கணும். அரை லிட்டர் இளநீர் இருக்கணும். பராமரிப்பு இல்லாதனால இப்படி இருக்கு. 300 காய் காய்க்கணும். இந்த வரப்புல என்ன தெரியுமா வைக்கணும்? வாழைக்கட்டை வேணும்னா வாழைக்கட்டை வைக்கலாம். கீரை வகைகள், கத்தரிக்காய், மிளகாய், பாக்கு. 5 வருஷத்துக்கு பிறகு பாக்கு. ஏன் இந்த மாட்டு தீவனம் புல்லு வல்லு போட்டு இருக்க மல்பெரி, இதுல ஒண்ணு, இதுல ஒண்ணு. இந்த மல்பெரியா மாட்டுக்கு தீவனமா கொடுக்கலாமா? ஆடு மாடுக்கு ஒரே தண்ணி, வருமானம் டபுள் இல்ல பல மடங்கு. இங்க பாருங்க விவாஸ், இதுதான் நவீன முறை. அடுத்து என்ன செய்யணும்னு சொன்னா, அடுத்து விவா தேக்கு சருகு எல்லாம் உள்ள போடுங்க, எல்லாம் அள்ளி உள்ள போடுங்க. இப்படிதான் உரக்கிடங்கு ரெடி பண்ணி வச்சிருந்தாங்க. இப்படி நீங்க உரக்கிடங்கு எடுத்தா வருஷம் வருஷம் வேற வெட்ட வேண்டியது வரும். அப்புறம் குழி எடுக்கிறேன்னு சொல்லிட்டு செலவாகும். வேர்கள் வெட்டப்படும் போது தென்னை மரம் காய்ப்பு திறனை இழந்துரும், வறட்சியை தாங்காது. நீங்க வாரத்துக்கு 3 தண்ணி கொடுக்கணும். செம்மண் நம்ம அப்படி பண்ணியிருந்தீங்க, அப்படிதானே?
ஆமாம் சார்.
அது செம்மண். இன்னைக்கு தண்ணி விட்டா நாளைக்கு என்ன ஆகும்?
சரி சார்.
காஞ்சிரும்.
ம்.
இதே களிமண்ணா இருந்தா இந்த கழிவு போட்டா தண்ணி பாய்ச்சுனா இதுல எத்தனை நாளைக்கு ஈரம் இருக்கும்?
காயாது. ஒரு வாரம் 10 நாளைக்கு மேலே இருக்கும்.
ஒரு மாதத்துக்கு மேல இருக்கும்.
ஒரு மாதம் இருக்கும்.
ஏன்னா கழிவுகள் ஈரத்தை வாங்கி வைக்கும், மண்ணை பொத பொதப்பாகும். அடுத்து இது மக்கி என்னமாயிரும்?
உரமாயிரும்.
உரமாயிரும். உரமானா இந்த உழுகிற வேலை டிராக்டர் உழுதுகிட்டு இருக்கு. இதை எதை வச்சு உழுதீங்க?
டிராக்டர்.
இப்ப இதுல உழுகிறதுக்கு என்ன வரும்? அடுத்து இனி விழுகிற கழிவுகள் என்னென்ன கழிவு இருக்கோ, வாழை தண்டு, சருகு, கரும்பு சோகை, புல்லு, கில்லு, என்னென்ன மக்கள், அதுக்காக பிளாஸ்டிக்க போடக்கூடாது, மக்கள் எல்லாத்தையும் இங்க போடணும், வேண்டியது இல்லை.
மண்புழு. ஃபாஸ்ட். சரி, அது வேண்டியதில்லை.
அப்ப ஒரு வருஷம் மழை பெய்யல, சிவகங்கை மாவட்டத்துக்கு மழை இல்லை, எல்லா தென்னை மரமும் படம், நமக்கு படுமா?
ம். படாது.
அடுத்து என்ன செய்யறேன்னு சொன்ன விவாஸ், இந்த ஆட்டு சாணியை கொட்டுங்க. வரப்புல என்னென்ன செடிகள் வளருது, ஊடு பயிர் என்னென்ன போடலாம், வேலி ஓரம் என்னென்ன மரப்பயிர் போடலாம். மரப்பயிர் பார்த்தேன்னு சொன்னா இந்த மண்ணுக்கு வந்து செம்மரம் நல்லா வரும்.
தேக்கு நல்லா வரும். மகோக்கனி எல்லாத்தையும் விட ஆப்பிரிக்கன் தேக்கு நல்லா வரும். வேலி ஓரம் 6 அடிக்கு ஒண்ணு போட்டுரும். இந்த மரம் வந்து 2.5 வருஷத்துல காய்க்கணும். அங்க பாருங்க, சின்ன மரமே காய்ப்பு வந்துருச்சு. அங்க பாருங்க, பக்கத்துல தரையோட காய்க்கும். அங்க பாருங்க, தரையோட இருக்கும். ஆனா இது முறைய பராமரிக்காதனாலதான் இந்த தென்னை மரம் 300 காய் காய்க்க வேண்டியது 5 காய் 10 காயோட நிக்குது.
கண்டிப்பாக
இனி இதுல என்னென்ன உரம் வைக்க நம்ம பார்க்கணுமா இல்லையா?
கண்டிப்பாக பார்க்கணும்.
300 காய் காய்க்கணுமா இல்லையா?
கண்டிப்பாக காய்க்கணும் சார்.
6 மாதத்துக்கு ஒருக்கா இந்த மண்ணுல உப்பு சத்து கம்மியா இருக்கும்.
ம்
6 மாதத்துக்கு ஒருக்கா இந்த இலதெல்லாம் ஆட்டு புழுக்க இதை நான் போட்டுக்கிட்டு கற்பக ஆர்கானிக் கலப்போற 2 கிலோ, அங்குசம் உப்பு 1 கிலோ, பூம்பும் புஸ்ஸ 10 கிராம், தென்னை நுண்ணூட்ட சத்து 1/2 கிலோ.
ம் ஆ ம் ம்
அப்ப தண்ணி பாயும் போது அந்த உரத்தை கொஞ்சம் கொஞ்சமா இந்த குழிக்குள்ள போட்டுரும்.
ம் ம்
பச்சை மட்டைகளை இதை மாதிரி வெட்டக்கூடாது. விவாசிக்க பாருங்க, மரத்தை களை எடுத்திருக்கிறத பாருங்க, அருமையா எடுத்திருக்காங்க. இப்ப இறுதியாக விவாஸ், தென்னை மரம் காய்க்கல, பூச்சி வருது, காண்டாமிருக வண்டு வருது, அஸ்வினி பூச்சி வருது. பூச்சி நோய் வண்டு அஸ்வினி குறையுமா குறையாதா? வறட்சியை தாங்குமா தாங்காதா? ஒரு வாரத்துக்கு ஒரு தண்ணி பாய்க்கிற இடத்துல இனி 10 நாள் மாதம் ஒரு தண்ணி பாய்ச்சாலும் தென்னை மரம் வறட்சியை தாங்குமா தாங்காதா?
வறட்சி தாங்க தாங்க
டிராக்டர் உழுகிறத யாரு உழுக போறாங்க? மண்புழு. மண்ணு வளமாகுது. சந்தேகமா இல்லையே?
சந்தேகம்.
பூமியினுடைய பூம்பூம் பூஸ்டர்ல ஹியூமிக் ஆசிட் 80%, பல்விக் ஆசிட் 15%, biopotash 2.5%, micro nutrients 2.5%. ஆகையால் பசுமை பூமி விவசாயிகளுடைய லாப நோக்கோட குறைந்த விலையில் தரமான இந்த பூம்பூம் பூஸ்டரை தயார் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதுதான் இது இருக்கிறது. இதனுடைய செயல்பாடை இப்ப நம்ம பார்க்க போறோம். நான் கையில எடுத்திருக்கிறத பாருங்க, மில்லிகிராம். இங்க பாருங்க, இத மெதுவா போடுறேன். இப்ப எப்படி வேலை செய்யுதுன்னு பாருங்க. இதுதான் வேர் வளர்ச்சியை தூண்டி பயிர்களுக்கு வறட்சி, கோடையில தண்ணி பாய்க்க முடியலையா, பூம்பூம் பூஸ்டர் போட்டா வறட்சியை தாங்கும், பூச்சி நோய்க்கு எதிர்ப்பு திறன் கொடுக்கும், காய்கறிகள் டேஸ்டா இருக்கும். ஆல் இன் ஒன், எல்லா பயிர்களுக்கும்.